ஓம் சக்தி. மங்கள பிரத்தியங்கிரா தேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களுடைய பேசுகின்றேன். அம்மாவுடைய அருள்வாக்கு எல்லாருக்கும் நல்ல பயன்களை அளிக்கணும். அம்மாவுடைய அருள்வாக்கு ஜாதக முறையில் பேர், வயசு அது மட்டும் சொன்னாலே போதும். நான் பார்த்திங்கன்னா அம்மாவுடைய அருள்வாக்கில் உங்களுடைய குறைகளெல்லாம் போக்கணும், பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னு சொல்வதே என்னுடைய நோக்கம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வருகின்ற வெள்ளிக்கிழமை தை வெள்ளி அன்னைக்கு தை அமாவாசை அன்னைக்கு பார்த்திங்கன்னா சிறந்த முறையில் பிரத்தியங்கிரா தேவி ஹோமம் செய்யப்படும். இந்த பிரத்தியங்கிரா தேவி ஹோமம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு 10:30லேருந்து 12 வரைக்கும் ராகால பூஜை. அம்மாவுக்கு சிறந்த முறையில் சவர்லி பூவால் அர்ச்சனைகள் செய்வது, சம்மங்கி சாமந்தி பூவால் அர்ச்சனை செய்வது, பால் அபிஷேகங்கள் செய்வது, இது மாதிரி பிரத்தியங்கிரா தேவி வழிபாடு இருக்கிற பக்தர்களுக்கு நல்ல வழியை காட்டும். இந்த கலியுகத்தில் பார்த்திங்கன்னா செய்வினை, எய்வினை, மந்திரம், மாயங்கள், சூது சூழ்ச்சிகள் இதெல்லாம் விடுபட்டு மன அமைதியாக வாழ்வதற்கு நல்ல ஆன்மீகத்தை தேர்ந்தெடுங்க. நல்ல தெய்வத்தை, நல்ல வழிபாடு, பூஜைகள் இதை செய்யுங்க. ஒவ்வொருத்தரும் இல்லத்துலேயும் அப்படி தான் சொல்லுவேன் நான். ஒவ்வொரு இல்லத்துலேயும் அப்படி சொல்லுவேன். செவ்வாய் வெள்ளி தான் சில வீட்டில் பார்த்திங்கன்னா குளிப்பாங்க, செவ்வாய் வெள்ளி தான் வீட்டில் விளக்கு ஏற்றுவாங்க. அது மாதிரி செய்வது மட்டும் அல்ல, தினமுமே தினம் தினம் நம்ம வீட்டில் எப்பயுமே நம்ம தினம் குளிக்கிறோம், சாப்பிட்றோம். அப்படி பார்க்கல பார்த்தீங்கன்னா ஏன் இறைவனுக்கு மட்டும் செவ்வாய் வெள்ளி மட்டும் விளக்கேற்றுறீங்க? நிறைய கேள்விகள் வருது. இல்லைங்கம்மா, நாங்கள் சுத்தம் இல்லை, மாமிசம் சாப்பிட்ருக்கோம், அசைவம் சாப்பிட்றோம், அதனால் நாங்கள் வீடு வாசலாம் கழுவிட்டு தான் விளக்கேற்றுவோம்னு சொல்கிறாங்க. ஒரு ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படி பக்தர்கள். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதவிடாய் சமயத்தில் வந்து 5 நாள் 7 நாள் கழித்து தான் வீடு வாசல்லாம் கழுவி கூட்டி பெருக்கி தான் நாங்கள் சுத்தம் செய்து தான் நான் தீபம் ஏற்றுன்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்முடைய ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா தூய்மை என்பது வந்து மனசுல தூய்மை இருக்கணும். தினமும் குளிக்கணும், பெண்கள் வந்து தினமும் குளிக்கணும், தூய்மையான ஆடைகள் அணியணும், வாசமுள்ள திரவியங்கள் அப்படின்னா என்னது, நல்லா பத்தி சாம்பிராணி புகை வீட்டில் நல்லா போடணும், விளக்கு ஏற்றலாம் தாராளமாக. குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை ரூமில் நல்லா விளக்கு பெண்கள் மஞ்சள் பூசி குளிச்சுட்டு நல்லா ஆடைகள் ஆபரணங்கள் தலையில் பூ வச்சு மஞ்சள் குங்குமத்தோடு நல்லா மங்களகரமாக அந்த வீட்டில் தீபங்கள் ஏற்றலாம்.
தீபங்கள் ஏற்றிட்டு தெய்வத்தை வழிபட்டுட்டு அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா அசைவ உணவுகள் செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கு இதுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மாரியம்மனை கும்பிட்றீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா செல்லியாயை கும்பிட்றோம். அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வத்தை வழிபடுறவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தை வழிபடுறவங்க பார்த்தீங்கன்னா வீடு வாசல்லாம் கூட்டி பெருக்கி வீடெல்லாம் பெயிண்ட் அடித்து சுண்ணாம்பு அடித்து தூய்மைப்படுத்திட்டு பார்த்தீங்கன்னா அவர் கிடா வெட்டுவோம், பெரியாய்க்கு கிடா வெட்டுறோம், செல்லியாய்க்கு கிடா வெட்டுறோம், மாராய்க்கு கிடா வெட்டுறோம். அவங்க உறவெல்லாம் கூப்பிட்டு வந்து சமைச்சு போடுறாங்க. அப்போ அது என்ன, சாமிக்கு வெட்டி கறியை முதல் படைச்சி நிறையா பேர்த்துக்கு கூப்பிட்டு போடுறீங்க. அதுபோல் அப்போ அது வந்து நம்ம வீட்டில் சுத்தமாக அப்படிலாம் கிடையாது. இல்லை சாதாரணமாக நாங்கள் வந்து வீட்டில் ஒரு மாமிசம் வாங்கி சாப்பிட்றோம், அதனால் வீடு வாசலாம் கழுவி தான் கோயிலுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. அது வேறு இது வேறு. இது வந்து சமையல் நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டு குளிச்சுட்டு விளக்கேற்றலாம், ஆலயங்களுக்கு செல்லலாம். அதனால் நீங்கள் பயந்துக்கிட்டு ஐயோ நம்ம வீட்டில் மாமிசம் சாப்பிட்டுட்டுமே குளிச்சுட்டு போங்க, தலையோட குளிச்சுட்டு தூய்மையாக போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, அம்மாவுடைய அருள்வாக்கக்கூடிய இந்த பூஜையில் எல்லாமே மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாம் தூய்மைங்கிறது வந்து ஜலம்தான், குளியல் தான். குளிச்சிட்டாலே முடிஞ்சது, எல்லா ஒரு தோஷமும் அது அகன்றது. அதனால் ஆலயத்துக்கு செல்லலாம், வீட்லேயும் விளக்கேற்றலாம். அதனால் மாமிசம் வீட்டில் செஞ்சுக்கிறோம், கோயிலுக்கு போகலாமா வேணாமா, மாமிசம் சாப்பிட்டோம் விளக்கேற்றலாமா என்னன்னா, மாமிசம் சாப்பிட்றதுக்கு முன்பு விளக்கேற்றுங்க. காலையில் எழுந்திரிச்சோமா குளிச்சோமா விளக்கேற்றுங்க, அப்புறம் சமைச்சு சாப்பிட்லாம். அதனால் இது ஒன்றும் பெரிய தவறுகள் இல்லை. அதனால் வீடியோ பார்க்குறவங்க தை வெள்ளி விசேஷமான வெள்ளி, இந்த வெள்ளியில் ஒவ்வொரு இல்லத்தில் இருக்கவங்க, வீட்டில் இருக்கவங்க, இல்லத்தில் இருக்கவங்க பார்த்திங்கன்னா தீபத்தை நல்லா ஏற்றுங்க. வெத்தலைப்பாக்கு பழங்கள் வச்சு அழைங்க சாமியை, ரசம் தண்ணி வைங்க, ஊதுபத்தி சாம்பிராணிகள் நல்லா போட்டு வாசமுள்ள முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி, அம்மாவுடைய ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி அம்மாவுடைய அருள்வாக்கை கேட்க நேரில் வாங்க. ஓம் சக்தி.